ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அவங்க எஸ்டி. நீங்கள் எதிர்பார்த்த வீடியோ தான் இது. நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அக்கா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுங்கக்கா, ஏன்க்கா போடவே மாட்டேறீங்க, போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அக்கா அண்ணையே வீடியோக்கு வர்றதே இல்லை. அவங்க ஒர்க்கே அவங்களுக்கு சரியாக இருக்குது. மார்னிங் 9 o'clock வேலைக்கு போயிடுவாங்க. அன்டைம் ஆயிரும், நைட்டு அன்டைம் ஆயிரும் அவங்க வீட்டுக்கு வர. அதனால வீடியோ சரியாக சொல்லப்போனால் நான் தான் வீடியோ எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க வீடியோக்கு வரதே இல்லை. அடுத்த கொஸ்டின், நீங்கள் லவ் மேரேஜா? ஆமாம், நாங்கள் லவ் மேரேஜ் தான். என்ன வேலைக்கா பார்க்குறீங்க? நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் ஒரு வேலையும் இல்லை, நான் வீட்டில் தான் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன். Second marriaga உங்கள்ட்டு? என்ன கேள்வி கேட்குறீங்க? Second மேரேஜெல்லாம் இல்லை, ஒரு மேரேஜ் தான் எனக்கு. எனக்கே வெக்க வெக்கமாக வருது. எப்படி இந்த கேள்வி எதனால கேட்டீங்க? என்ன பிரியங்காங்கிறவங்க இந்த கேள்வி எதனால கேட்டீங்க என்னன்னு தெரியலை. இல்லை, ஃபஸ்ட்டு மேரேஜு தான், இதுதான் ஃபஸ்ட்டு மேரேஜு. பாப்பா நேம் என்ன? இன்பரசி. பாப்பா நேம் இன்பரசி. அக்கா பாப்பாவுக்கு வயசு எத்தனை, ஏஜ் எத்தனைன்னு கேட்டிருக்கீங்க. பாப்பாவுக்கு 2 வயசு ஆக போகுது. 2 வயசு ஆக இன்னும் 1 மந்த்துக்கிட்ட இருக்குது. ஆமாம். அடுத்தது, அக்கா நிறையா வீடியோ போடுங்கக்கா. கண்டிப்பாம்மா, உங்களுக்காண்டி நிறையா வீடியோ போடுறேன் கண்டிப்பாம்மா. உங்களுக்கு எத்தனை சிஸ்டர்? நிறையா பேர் இந்த கொஸ்டின் கேட்டீங்க, உங்களுக்கு எத்தனை சிஸ்டர்னு நிறையா பேர் கேட்டீங்க. எனக்கு மொத்தம் என்னையோட சேர்த்து 4 பேர், 4 பேர். என்னை சேர்க்காம 3 சிஸ்டர் இருக்காங்க. பாய் யாரும் இல்லை, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது. உங்கள் ஊர் என்னக்கா? சிவகங்கை மாவட்டம் முறையூருங்கிற குட்டி கிராமம். உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேருக்கா? உங்கள் ஃபேமிலின்னு தான் கேட்டிருக்கீங்க. என் ஃபேமிலியை சொல்கிறேன். அத்தை இருக்கா, மாமியா, மாமனார், குழந்தைங்க, குழந்தை மண்டாட்டி, என் ஹஸ்பண்டு, அப்புறம் குட்டி பாப்பா. இவ்வளோ தான் எங்கள் ஃபேமிலி.
நெக்ஸ்ட்டு அக்கா சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்க அக்கா. கண்டிப்பாம்மா, உங்களுக்காண்டி சேலஞ்ச் வீடியோ நீங்கள் கேளுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காண்டி சேலஞ்ச் வீடியோ பண்ணுறோம். அவங்களும் வருவாங்க. ட்ரை பண்ண சொல்கிறேன், கொஞ்சம் ட்ரை பண்ண சொல்கிறேன். அக்கா ஹோம் வீடியோ போடுங்க அக்கா. நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் ஹோம் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஒன் டே விலாக் போடுங்கக்கா. பாப்பா விலாக் தான் நான் ஒன் டே விலாக் போட்டிருக்கேன். ஏ விலாக் நான் போடலை. கண்டிப்பாக நான் போட ட்ரை பண்ணுறேம்மா. அக்கா உங்கள் சிஸ்டர் எத்தனை பேர்? சிஸ்டர் அதே சொன்னேன்ல, சிஸ்டர் எனக்கு 3 சிஸ்டர் இருக்காங்கன்னு. சிஸ்டர்லாம் என்ன பண்ணுறாங்கக்கா? சிஸ்டர்லாம் கோயம்புத்தூரில் இருக்காங்க எல்லாருமே. ஒரு அக்கா இங்கே இருக்காங்க, இங்கே அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்தது இங்கே தான். மற்ற 2 சிஸ்டருமே கோயம்புத்தூரில் தான் இருக்காங்க. அக்கா உங்கள் ஹஸ்பண்டுக்கு பிக் நேம் என்ன? பிக் நேம் நான் எப்பயுமே லவ் பண்ணேலையும் சரி இப்போவும் சரி எப்பயுமே நான் பிக் நேமாக கூப்பிட்றது செல்லம். அதுதான் அந்த ஒன்று தான். செல்லம் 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 தான். அக்கா உங்கள் ஹஸ்பண்டை எவ்வளோ பிடிக்கும்க்கா? யார் சரண்யா, உங்கள் ஹஸ்பண்டை எவ்வளோ பிடிக்கும்க்கா? அளவு கிடையாது, அவ்வளோ பிடிக்கும். அக்கா மினி விலாக்லாம் போடுங்கக்கா. கண்டிப்பாக போடுறோமா. நான் ஆல்ரெடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். அதில் லாங் வீடியோ தான் நான் அவ்வளோவா போடுறதில்ல. மற்றபடி மினி விலாக்லாம் நான் நிறையா இது போடுறேம்மா, போய் பார்த்துக்கோங்க. இனியும் நான் போடுறேம்மா. அக்கா உங்கள் ஏஜ் எத்தனை? 22. அண்ணன் ஏஜ் எத்தனை? 31. அக்கா உங்களுக்கு வீடியோ போடணும்னு எப்படி தோணுச்சு? அது ஒன்றும் இல்லை, வேலை வெட்டி இல்லாதவங்க வீட்டிலேயே இருந்தால் பல மைண்டுன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு தான் எடுத்துக்கணும். நானாக சும்மா வீடியோ போட்டேன், ஓகேயா வந்துச்சு, அப்படியே தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அக்கா நல்லா வீடியோ போடுறீங்க அக்கா, டான்ஸ் வீடியோ போடுங்க. கண்டிப்பாம்மா டான்ஸ் வீடியோவும் போடுறேன், நான் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அவ்வளோதான். இன்னும் கேள்வி கொஸ்டின்லாம் கேட்கணுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேம்மா. இந்த மாதிரி வீடியோலாம் நிறையா வீடியோ வரும், நான் ஆன்சர் பண்ணுறேன், இன்னும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் அண்ணே கண்டினியூவாக வருவாங்க. அந்த சேனலுக்கு கண்டிப்பாக இதில் எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரி அதுலேயும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வேறு அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.